செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலிலும் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து வி- விடுத்திருக்காங்க. தற்போது பிளாஷ் நியூஸ் அதுதான், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் காலை பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அதிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது, தொடர் மழை பெய்திருக்கிறது. இதனால் அடுத்தடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து ஆலோசனையில் இருப்பதனால விடுமுறை என்பது அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறது. ஸோ வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய மாவட்டங்கள் லீவ் வருமா வருமான்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, ஓகேங்களா? தொடர் மழை காரணமாக அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடலூரிலும் பள்ளிகளுக்கு விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள், ஓகேங்களா? கடலூரில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சதோடு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மேலும் அதனையொட்டி இருக்கக்கூடிய நம்மளுடைய ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், அதனையொட்டி வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, அரியலூர், அஹ் தஞ்சை, திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து வெயிட் பண்ணுங்கள். நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து ஆலோசனை இருக்காங்க. ஒரு ஒரு லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக வரும். நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், bye bye, take care, thank you for வாட்சிங்.